அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் இருபத்தி மூன்று தராவை தொழுகைகளை தொழுதிருக்கின்றோம், இருபத்தி ரெண்டு நோன்புகளை நோட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இருபத்தி ஏழரை ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றுடன் சூரத்து ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா, சூரத்து ஹதீத், சூரத்துல் முஜாதலா, சூரத்துல் மும்தஹினா, சூரத்துல் ஹஸ்ரு, சூரத்து சஃப் ஆகிய ஏழு சூறாக்களை அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இந்த தொடர்ந்து ஓடியிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் பரிபூர்ணமான முறையில் பொருந்திக் கொள்வானாக. நாம் நோக்கக்கூடிய நோன்புகளை அல்லாஹ் முழுமையான முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலி அல்லாஹ் நிரப்பமாக தந்தால் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமதானுடைய இறுதி பத்தில், அதிலும் குறிப்பாக ஒற்றை படையில் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்று பிறை இருபத்தி மூன்று என்பதின் காரணமாக இன்று லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அந்த அடிப்படையில் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் ஆயிரம் மாதங்கள் செய்யக்கூடிய நம்முடைய அமல்கள் எல்லாம் இன்று ஒரு இரவில் நாம் செய்யக்கூடிய சொற்பமான அமல்களுக்கு அல்லாஹ் நிறைவான கூலியை தருகின்றான் என்பதாக அருமறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லிக் கொள்கின்றான். அப்படிப்பட்ட உயர்தரமான அமல்கள் செய்வதற்குரிய பாக்கியத்தையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. சங்கை குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஆரம்பத்துல ஓதிய சூரத்து ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா நமக்கெல்லாம் தெரியும். சூரத்து ரஹ்மானை பற்றியும் சூரத்துல் வாக்கியாவை பற்றியும். சூரத்து ரஹ்மான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு அழகான சூறாக்களில் சூர குர்ஆனுடைய மாப்பிள்ளை என்று சொன்னால் அது சூரத்து ரஹ்மான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஒரு அலங்காரமான ஒரு அழகான சூரா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை அதிகம் அதிகம் சொல்லக்கூடிய சூரா, சொர்க்கத்தினுடைய சொர்க்கத்தினுடைய சுகபோகங்களை அதிகமாக சொல்லக்கூடிய சூரா. இன்னும் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், சூரத்து ரஹ்மானை யார் தொடர்ந்து ஓதி வருகிறார்களோ அது அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தியவர் போன்றாவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யார் சூரத்து ரஹ்மான் ஓதுறாங்களோ அவர் அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளுக்கு, நமக்கு கொடுத்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தி நன்மைகளை கூலி தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட சூரத்து ரஹ்மானை நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அடுத்தபடியாக சூரத்துல் வாக்கியா. வாக்கியாவை பொறுத்தவரை நம்முடைய இரணத்தை அதிகப்படுத்தக்கூடிய, நம்முடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய சூரா சூரத்துல் வாக்கியா. இன்னும் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னால், யாருக்கெல்லாம் வறுமை வர வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ, யாருடைய வாழ்க்கையில் வறுமை என்பது பஞ்சம் என்பது இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, யாருடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் உயர வேண்டும், அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, எல்லோரும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பையும் நன்மையையும் தரக்கூடியதாக மட்டுமல்லாது வறுமை இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பானதாக ஆக்கி வைக்கும் என்பதாக அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை நம்முடைய பள்ளிக்கு தொழக்கூடிய தொலை வரக்கூடிய ஒரு பெரியவர் சொன்னாங்க. நேத்து நேத்து உட்கார்ந்து அசருக்கு பிறகு உட்கார்ந்து இருக்கும் போது சொன்னாங்க, அஜர்த்து நான் வந்து எனக்கெல்லாம் முந்தி கையில காசே புழங்காது, ஆனா நான் என்ன செய்யறேன், இப்போ தொடர்ந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த செய்தியை நான் படிச்சேன். எந்த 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 அளவுக்கு நான் படிச்சேன்னு சொன்னா அது எது எழுதிருந்துச்சு, யார் சூரத்து யாசீனையும் சூரத்துல் ரஹ்மான் சூரத்துல் வாக்கியும் தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு பண கஷ்டமே வராது, அவர்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி வராதுன்னு சொல்லிட்டு எழுதிருந்துச்சு. அதனால என்ன செஞ்சேன், தொடர்ந்து இந்த சூறாக்களை காலையிலையும் மாலையிலையும் ஓதிக்கிட்டே வந்தேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் எனக்கு கையில காசு பறக்கத்தை கொடுத்திருக்கிறான், இப்ப நான் நாலு பேருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஒரு பெரியவர் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு தொழுகையினுடைய முசல்லி நம்முடைய பள்ளிக்கு தொழக்கூடிய வரக்கூடிய பெரியவர் சொல்றாங்கன்னு சொன்னா நிகழ்காலத்துல நிதர்சனமா கண் முன்னாடி அந்த பலனை பெற்றுக்கொண்டு நம்ம இடத்துல சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நிரந்தர தீர்வாக அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானை கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் ஷிஃபாக வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அருள்மறையாம் திருக்குரானுடைய இது போன்ற சூறாக்களை காலையிலும் மாலையிலும் அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பரக்கத்துக்குண்டான அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவானாக. அடுத்ததாக சூரத்துல் முஜாதலா என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூரா. அந்த சூறாவினுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா தர்க்கம் செய்யறதுன்னு அர்த்தம். முஜா முஜாதலா என்றால் தர்க்கம் செய்வது. யாரிடத்துல யார் தர்க்கம் செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு முறை இருந்தாலும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மாணவர்கள் அழைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, நகரவல வர்றாங்க. ஊரை சுத்தி வர்ற போது ஒரு மூதாட்டி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தடுத்து நிப்பாட்டி பேசுறாங்க பேசுறாங்க ரொம்ப நேரம் பேசுறாங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தொழுகையினுடைய வக்து வந்துருச்சு, உடனே பள்ளியாசலுக்காக வேகமா புறப்பட்டு வர்றாங்க. அப்ப கூட இருந்தவர்கள் சிஷியர்கள்லாம் கேட்கிறாங்க, சில சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா அமீர் முஃமினீன், முஃமின்களின் தலைவரே, நீங்க எல்லாருக்கும் ஜனாதிபதியா இருக்கிறீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு இந்த கிழவிக்கு, இந்த பாட்டிக்கு, இந்த முதியவருக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்குது, அது காது கொடுத்து நீங்க இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே என்று உமர் ரலியல்லாஹு அந்த சீடர்கள்லாம் கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இவங்களை பத்தி தெரிந்தால் நீங்கள் இவர்கள் பேசுவதை எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, தொழுகையினுடைய நேரம் மட்டும் வரவில்லை என்று சொன்னால் நான் இரவு முழுவதும் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னாங்க. அப்படி என்ன அந்த மூதாட்டியிடத்துல சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதை பற்றி தான் அல்லாஹ் சூரத்துல் முஜாதிலால அல்லாஹ் சொல்றான். இந்த பெண்மணியினுடைய பெயர் ஹவுலா பின்து சாலபா. அந்த பெண்ணுடைய பெயர் ஹவுலா பின்து சாலபா. அவங்களுடைய கணவர் பெயர் அவுஸ் பின்து அவுஸ் இப்னு சாமித் அலி அல்லா. இந்த ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அல்லாஹ்வோட கிருபையில. அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு சின்ன பிரச்சனை. கணவன் மனைவி என்றால் பிரச்சனை வரத்தானே செய்யும். அப்படி வரும்பொழுது அந்த கணவனுக்கும் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்ததின் காரணமா அந்த கணவன் என்ன செஞ்சிட்டாங்க, ஹவுலாவுடைய கணவர் அவுஸ் அலி என்ன செய்யறாங்க, அந்த அலைய க உம்மி என்று சொல்லிட்டாங்க. அப்படின்னா நீ என்னுடைய அம்மா மாதிரி அப்படின்ட்டாங்க. இப்ப அம்மா மாதிரின்னா குணத்தை போல அம்மா மாதிரின்னா சொன்னா பரவாயில்ல, ஹராமாக்கப்பட்ட அம்மாவை திருமணம் முடிப்பது ஹராம் தானே, அம்மா இடத்துல உறவு கொள்றது ஹராம் தானே. தன்னுடைய மனைவி இடத்த மனைவி அல்லாத வேறு மஹரமான எல்லாரிடத்திலும் திருமணம் முடிப்பதோ உறவு கொள்வதோ ஹராமாக்கப்பட்டது. அந்த ரீதியில என்ன செய்யறாங்க அந்த சஹாபி சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த சட்டத்துக்கு பேர் லிஹாருடைய சட்டம். அதாவது தன்னுடைய மனைவியை பார்த்து தன்னுடைய தாயை போலவோ தன்னுடைய சகோதரியை போலவோ தன்னுடைய மகளை போலவோ தன்னுடைய சின்னம்மா பெரியம்மா அப்படி மாதிரி இருக்கிறம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டால் இதுக்கு பேர் லிஹாருடைய சட்டம். இப்ப ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய சட்டம் ஆயிருச்சு, அதாவது தலாக்குடைய சட்டம் மாதிரி. இப்ப என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி சொன்ன உடனே ரெண்டு பேருமே பிரியக்கூடிய நிலைமை ஆயிருச்சு. சென்று சண்டை முடிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு என்ன செய்யறாங்க, கணவன் வந்து மனைவிட்ட சொல்றாங்க, நான் தெரியாம சொல்லிட்டேம்மா, அல்லாவுக்காக மன்னிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டாங்க. உடனே அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அப்படிலாம் செய்ய முடியாது, நீங்க செஞ்சது மிகப்பெரிய தப்பு என்ற மாதிரி என்ன செய்யறாங்க, உடனே ரசூலுல்லாட்ட தீர்ப்பு கேட்கறதுக்காக வேண்டி போறாங்க. ரசூலுல்லாட்ட போய், யார் ரசூலுல்லா, என்னுடைய கணவர் வேணும்னு நான் சொல்லல, ஏதோ கோபத்துல இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதுக்கு என்ன தீர்ப்புன்னு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இருவரும் பிரிந்து வாழ்வதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறதுதான் சிறந்ததுங்கிறாங்க. ஆனா அந்த பெண்மணி உடலை, யார ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் தெரியாம சொல்லிட்டாரு, ஏதோ கோபத்துல சொல்லிட்டாரு, வேணும்னு நீங்க என் மேல ரொம்ப இதுக்காக வேண்டி சொல்லல, தெரியாம சொல்லிட்டாங்க யார ரசூலுல்லாஹ், அவங்கள மன்னிச்சு எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க. அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்ட்டாங்க. கவலையோட போ என்ன செய்யறாங்க, அழுகையோட போறாங்க. மீண்டும் மறுநாள் வர்றாங்க, யார ரசூலுல்லாஹ், நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து வாழ்ந்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? நானுமே ரொம்ப வயதானவள் ஆயிட்டேன், என்னுடைய கணவர் வயதானவள் ஆயிட்டாங்க, எனக்கு போய் சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகளையும் அவங்கள்ட்டையும் விட முடியாது, அவங்களால வளர்க்க முடியாது, நான் வளர்த்தாலும் அதற்குண்டான ஜீவனாம்சம் சாப்பாடு போக்குவரத்து என்னால கொடுக்க முடியாது, யார சொல்லுதா எங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்னு கேட்கும் பொழுது இதுக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் என்கிட்ட எதுவுமே வரலன்னு சொல்றாங்க. திருப்பி அந்த அம்மா கவலையோட போயிடுறாங்க. போயிட்டு சில நாட்கள் கழித்து திருப்பி ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து வாழணும் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்விடத்துல முறையிட்டு எப்படியாவது கேட்டு வாங்கிட்டாங்க. இந்த மூன்று நாட்களும் போயிட்டு போயிட்டு வர்றாங்களே, சும்மா போயிட்டு வீட்டுல சாப்பிட்டு பொங்கி சாப்பிட்டுட்டு சும்மா படுத்து கிடந்து வந்தாங்களா? இல்ல, தொழுது தொழுது அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ தான் என்னுடைய கணவனை எனக்கு சேர்த்து வைத்தாய், இத்தனை வருட காலங்களும் என்னுடைய கணவனோடு நீ தான் என்னை வாழ வைத்தாய், ஏதோ தெரியாத குணத்தின் காரணமாக கோபத்தோடு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார் யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மான், அவரை மன்னித்து நாங்கள் சேர்ந்து வாழ்வதற்குண்டான வார்த்தையை யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக அந்த சட்டத்தை நீயே எனக்கு தந்தல் புரியா அல்லாஹ் என்று ரப்பிடத்துல முறையிடுறாங்க. தொழுது தொழுது அல்லாஹ்விடத்துல அழுது கேட்கிறாங்க. திருப்பி வர்றாங்க. வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆயத்தை இருக்கிறான். அது சமி அல்லாஹ் கவுல் அல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ் வல்லாஹு யஸ்மஉ தஹாரகுமா. அந்த பெண்மணியினுடைய சத்தத்தை அவர்கள் அல்லாஹ்விடத்துல முறையிட்டதை அல்லாஹ்விடத்துல அழுது புலம்பியதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவள் இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்கு என்ன தெரியுமா கண்டிஷன்? ஒரு அடிமையை உரிமை விடணும். அது முடியலையா அறுபது நாட்களுக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அறுபது முடியலையா, அறுபது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியலையா, அறுபது நாட்கள் தொடர்படியா நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க? இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க வேண்டியது என்ன? அந்த பெண்மணி தன்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. நம்முடைய காலகட்டத்துல உள்ள பெண்மணி மாதிரி கணவன் மாதிரி எந்த நேரமும் குடிச்சு புட்டு வேலைக்கும் போகாம எல்லாட்டையும் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிறவன்ட்ட எல்லாம் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு முசீபத்தா சுத்திக்கிட்டு அப்படியே வேலைக்கு போனாலும் வீட்டுல கொண்டு வந்து மனைவிட்ட காசு கொடுக்காம குடிச்சு சூதாடி இது போன்ற விஷயங்கள்லேயே தன்னுடைய வாழ்க்கை அழிச்சு, அப்ப அந்த கணவனுக்கும் மனைவிடத்திலேயும் நல்ல பேர் கிடையாது, பெத்தெடுத்த பெத்தவனும் சரி அந்த கணவனை மதிக்கிறது, தந்தை மதிக்கிறது கிடையாது, ஊராரும் உற்றாரும் என்ன செய்யறது மதிக்கிறது கிடையாது. இவனா குடிகாரன், இவனா சும்மா சுத்திட்டே இருப்பான், எந்த வேலைக்கும் போக மாட்டான், அப்படி இப்படி என்று கெட்ட பெயரை வாங்கக்கூடிய கணவனாக இருந்தால் நம்முடைய பெண்கள் என்ன செய்வாங்க? தலை கூட்டானா சனியை தொலைஞ்சு போறான், போயிட்டு போ, இதுக்கப்புறம் முசீபத்து நீ எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வை பார்த்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்டான், நீ போயிட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஒரு நல்ல கணவனை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், இல்லையா என் பிள்ளைங்க நான் எப்படியே படிக்க வச்சு ஆளாக்கிக்கிறேன் என்று நம்முடைய பெண்களுடைய நிலைமை எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க? அந்த கணவர் சாலிஹானவராக இருந்தாங்க, அல்லாஹ்விடத்துல முறையிட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய சாலிஹான கணவரை நீ தான் எனக்கு கொடுத்த, என் நல்ல முறையில பாதுகாத்துக்கிட்டாரு, எந்த விதத்துல எனக்கு என்ன செய்யல, குறை செய்யல, அநீதம் செய்யல, எனக்கு வந்து நுண்மனம் செய்யல, ஆனால் ஏதோ தெரியாத நிலைமையில இந்த மாதிரி செஞ்சுட்டாரு யா அல்லாஹ், இப்படி சொல்லிட்டாரு யா அல்லாஹ், அந்த கணவரை விட்டு கொடுப்பதற்கு எனக்கு மனம் இல்லை யா அல்லாஹ், என்னுடைய இறுதி மூச்சு அந்த கணவன் கூட தான் வாழ வேண்டும் என்று அந்த செய்தியை ரப்பிடத்துல முறையிட்டார்கள். அழுது புலம்பினாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? அனுமதி கொடுத்தான். அப்படி நம்முடைய நிலைமை என்ன செய்யணும்? கணவனாக இருக்கக்கூடிய நாம் நல்ல முறையில் சாலிஹானவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் பெண்கள். நம்முடைய விலா எலும்பிலிருந்து எடுக்க படைக்கப்பட்டவர்கள் தான் பெண்கள். நம்ம எந்த அளவுக்கு வளைக்கிறோமோ வளைக்கிறோமோ ரொம்ப வளைச்சோம்னா உடைஞ்சு போயிடுவாங்க. நம்ம தன்மையான முறையில நம்முடைய நம்மளுக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும், நமக்கு பல சோதனைகள் இருந்தாலும், நம்முடைய வீட்டுகள் நுழையும் போது என்ன செய்யணும்? அவளுக்கு தகுந்தமா நம்ம மாறிக்கிட்டோம்னு சொன்னால் அல்ல ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய கஷ்டங்கள் நம்ம நீக்கி அல்லாஹ், நம்முடைய குடும்பத்தில் கூடிய பிரச்சனை நீக்கி அல்லாஹ் என்ன செய்வான்? விட்டு கொடுத்து போறதுனால கெட்டு போறது கிடையாது. அஜித் இவ்வளவு பேசுறாரே, தம் மனைவிடத்தே அல்ல அஜித் இப்படிதான் இருப்பாரா அப்படின்னு நினைக்கலாம். விட்டு கொடுத்து போறா தப்பு ஒண்ணும் இல்லை. இல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மா ஆயிஷா அம்மா ஏதாவது சண்டை பிடிச்சா என்ன செய்வாங்க? எதிர்த்து பேச மாட்டாங்க. அவங்க சண்டை பிடிச்சா இவங்க அமைதியா போயிருவாங்க, இவங்க பேசுனா அவங்க அமைதியா போயிருவாங்க. அப்படி விட்டு கொடுத்து பேலன்ஸ் நம்முடைய வாழ்க்கை இருந்து சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு நம்ம வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை. அதை தாண்டி யாருடைய வாழ்க்கையும் வாழ முடியாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் தருவான். அல்ல ஜல்லஷானஹு தஆலா எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் உம்மஹாத் முஃமினீன் வாழ்ந்தார்களோ, சஹாபாக்கள் சஹாப பெண்களும் வாழ்ந்தார்களோ, நபிமார் நபிமாருடைய பெண்கள் வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட உயர்தரமான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மன கஷ்டத்தையும் அந்த சஞ்சலத்தையும் நீக்கி அல்லாஹ் நிம்மதியான சூழ்நிலை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவையெல்லாம் இருக்குதோ அல்லாஹ் அவருடைய தேவையை ஹாஜித்தை அல்லாஹ் முழுமையான நிறைவேற்றி அவருடைய நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. அவருடைய எல்லா விதமான கைரு பரக்கத்தின் நிரப்பமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவான் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.